அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். Thank you, thank you so much. இந்த நல்ல நாளில் வந்து இது ரொம்ப, அதாவது என்னோட பல நாள் கனவு. இந்த ஆஸ்பத்திரியில் நான் இருந்த இத்தனை வருஷத்துல வந்து நான் எப்பயுமே நினைப்பேன், நம்மளே நம்மளை கொண்டாடிக்கிறதுக்கும், நம்மளே நம்ம எல்லாத்தையும் நம்மளே எடுத்து செய்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே நம்மளால கொண்டாடுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இன்னொருத்தர் வந்து நம்மளை வந்து வாழ்த்தும் போதோ நம்மளை வந்து கொண்டாடும் போதோ அதுல ஒரு அழகு இருக்குது, அதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. இத்தனை நாள் நான் நினைச்ச என்னோட நினைவுகளும் கனவுகளும் இன்று வந்து போன வருஷமும் கொஞ்சம் உருவெடுத்துச்சு. இன்னைக்கு நல்லா வந்து ஒரு அனுபவமா நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. நீங்க செய்த இந்த ப்ரோக்ராம், நீங்க இதுக்காக முயற்சி செய்தது, இன்னும் வந்து பல விஷயங்கள், அதாவது நான் நிறைய பேர் வந்து முன்னாடி வரல, இருந்தாலும் வந்து பின்னாடி இருந்து உங்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியா உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணவோ உங்களை ஹெல்ப் பண்றதுக்கோ நிறைய ஆண்கள் வந்து எல்லாரும் சேர்ந்துருக்கீங்க. அதாவது male staff of Saint Joseph Hospital, we are proud of you அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இது வந்து பெண்கள் எப்பயுமே, நான் எப்பயுமே சொல்வேன், நம்மளை வந்து அழகு பார்க்கறது தான் நம்ம மருத்துவமனையின் ஆண்களின் வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணம். அதாவது அவங்க செய்யட்டும், அவங்க ஆடட்டும், அவங்க பார்க்கட்டும்னு சொல்லிட்டுன்னு ஆட வேண்டியவங்க, ஆனா ஆடலை, வெறும் பேச்சில் மட்டும் நிறுத்திருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷம் வந்து இன்னும் பல நல்ல விஷயங்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை வந்து உங்களோட எல்லா முயற்சிக்கும் இந்த நிகழ்வுக்கும் வந்து எங்களோட மனமார்ந்த பாராட்டுகள். பெண்கள் வந்து நம்ம இப்ப எல்லாமே சொல்லியிருப்பாங்க, பெண்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உருவம், ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு உவமை, ஒரு ஒரு உருவகப்படுத்துதல் எல்லாமே இருக்குது பெண்களுக்கு. தாயாய், மகளாய், தங்கையாய், அன்னையாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய நமக்குள்ள பெண்களுக்கான உருவகங்கள் எல்லாமே இருக்குது. பெண் வந்து மென்மையானவள் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சாஃப்டாக தான் பேசணும். பெண்மை வந்து அச்சம், மனம், நாணம் எல்லாமே வந்து பயிர்ப்பு, இது எல்லாத்தையும் கொண்டு தான் வந்து பெண் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கடந்த பெண்கள் வந்து இன்னைக்கு பல துறைகளில் வந்து முன்னிலையில இருந்து பல பல சாதனைகளை செய்துட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து நம்மளும் ஒரு இந்த பெண்கள் வரிசையில நம்மளும் இருக்கிறோம். பெண்மையின் மேன்மை உணரணும். நான் வந்து ஒரு பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்க கூடாது. கவிதையில மட்டும் நம்ம அடங்கக்கூடாது, மற்றவங்களோட வார்த்தையில நம்ம அடங்கிடக்கூடாது. நீங்க எல்லாமே வந்து ஒரு புரட்சிகரமான பெண்கள் தான். ஏன்னா ஒரு குடும்பத்தை வந்து எல்லாருமே லீடர்ஸ், எல்லாருமே வந்து ஒரு நல்ல பிரேவ் விமன் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் நீங்க உங்க குடும்பத்துல நடக்க ஒரு குடும்ப தலைவியா, ஒரு சகோதரியா, ஒரு தாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்மளும் வந்து எவ்வளவு பெரிய டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் எடுத்து நம்மளோட வாழ்க்கையில நம்ம நடந்து இருக்கிறோம். இவங்க சொல்ற ஒவ்வொரு ரோலுமே வந்து நம்மளோட பருவங்கள்லையும் நம்ம வந்து கடந்து வந்திருக்கிறோம் எல்லாருமே. அதனால நீங்க எல்லாருமே சிங்க பெண்கள் தான். நம்ம சிங்க பெண்கள்ன்றத பாட்டுல மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து சிங்க பெண்களாய் தகுதிக்குள் அடங்காமல், அதாவது காற்றையும் பிளந்து கொண்டு மலையும் கடந்து கடலையும் வந்து நிறுத்தி வச்சுட்டு நமக்கு எல்லாருக்கும் அப்படி ஒரு சக்தி இருக்குது. இப்படிப்பட்ட சக்தி உள்ள பெண்மையை வந்து நம்ம உணரணும். நம்மளோட சக்தியை நம்ம உணர்ந்தாதான் வந்து பிறர் சொல்றது கேட்கறது நல்லா இருக்கும். நான் அந்த சக்தியை நான் உணர்றேன்னா, நான் நம்ம அந்த சக்தியை வந்து எவ்வளவு தூரத்துக்கு நான் வந்து ஒரு பயனுள்ளதா மாத்துறேன் அப்படின்றத நம்ம வந்து ரியலைஸ் பண்ணி நம்ம வந்து பெண் சக்தியை வந்து நம்ம உணர்ந்து நமது வாழ்க்கையில மேன்மேலும் வளர்ந்து பல துறைகளில் இன்னும் நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இன்னும் சிறப்பாக வந்து நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தி வாழ உங்களை அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.